சிவவாக்கியனின் சிவவாக்கியம் 149வது பாட்டு. உண்ட கல்லை எச்சில் என்று உள்ளெறிந்து போடு, கண்ட எச்சில் கையிலோ பரமனுக்கு வேறதோ, கண்ட எச்சில் கேளடா, கலந்த பாணி அப்பிலே, கொண்ட சுத்தம் ஏதடா குறிப்பில்லாத மூடரே. இந்த உண்டக்கல் அப்படின்னா உண்டக்கல் எச்சில் என்று உள்ளெறிந்து போடுகிறேன். ஒரு கல் குடிச்சிட்டா வானான்னா இல்லை கல்லை தொட்டுட்டா எச்சில்னு தூர போட்டுறீங்க. கண்ட எச்சில் கையிலோ பரமனுக்கு வருது. எச்சில் கையிலே எரியுது, வாயில தான் இருக்குதுன்றது இல்லையே, வேறு எதனா இருக்குதா? கண்ட எச்சில் கேளடா, கலந்த பானி அப்பிலே, கொண்ட சுத்தம் எதிரா குறிப்பில்லாத மூடர். பூதலங்கள் யாவுமே எச்சில் நீர்னு கூட சொல்லுகிறார். எச்சில் இல்லாத இடம் எதுவுமே இல்லை. சுத்தம்னு ஒன்றும் சொல்கிறது இல்லை. கழுவுற தண்ணிலேயே கிருமியெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ ஒன்றும் சொல்லப்போனால் நம்ம எச்சில்களால் தான் உருவாக்கப்பட்டு எச்சிலாக தான் வாழ்ந்து இருக்கிறோம். அதனால் நீங்கள் பாட்டுன்னு எச்சின்னு சொன்னுகிறீங்களே, ஒரு குறிப்பு இல்லாமல் வாழ்கிறீங்களே என்றார். ஓதி வைத்த நூல்களும் உணர்ந்து கற்ற கல்வியும் மாது மக்கள் சுற்றமும் மறந்து கலந்த நித்திரை ஏது கொப்பளித்ததோ எங்குமாகி நின்றதோ ஜோதி கொப்பளித்ததோ மாயம் சொல்லுடா சுவாமியே. ஓதி வைத்த நூல், ஒருத்தர் சொல்கிறார் ஒரு நூலுன்னா அது எச்சில் தான். ஒரு வாய் வழியாக வந்தது, ஒரு மனசு வழியாக வந்தது. உணர்ந்த கற்ற கல்வியும் இன்னொருத்தர் யாரோ சொல்லி கொடுத்தது தான். மாது மக்கள் சுற்றமும் எல்லாமே, இதெல்லாமே மறக்க வந்த நித்திரை. ஒரு நாள் நித்திரை வந்தால் எல்லாத்தையுமே மறந்துடுவோம், காணாமல் போயிடும். ஸோ எல்லாமே நித்திரை ஆகிடும். ஏது கொப்பளித்ததோ எங்குமாகின்றது, எது அது வெளிப்படுத்திச்சு, அது எங்குமா எப்படி நின்றது. ஜோதி கொப்பளித்த மாயம் சொல்லடா சுவாமி, எப்படி இது வெளியே வந்ததுன்றத சொல்லு சுவாமியே அப்படின்னு சொல்கிறார். தன்னை அறிவழியாக காமிச்சினாரு. மற்றதெல்லாம் எச்சில்னு சொல்லிருக்கிறவங்களே, இதெல்லாம் சொல்லுங்களேன். இது எச்சில் தீட்டு இந்த மாதிரிலாம் மனிதனை மனிதனை பாகுபடுத்தி பார்க்குறது அதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறார். பாருங்கள், பகிருங்க, பங்களியுங்க. நன்றி. வேறொரு சந்தர்ப்பத்தில் பார்க்குறேன்.